ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உங்களோட ஒரு மைக் பற்றி உங்கள்கிட்ட பேசலாம்னு இருக்கிறேன். இப்போ நம்ம கலை திருவிழா போட்டிகள்லாம் நடத்திட்டு இருக்கிறோம். கலை திருவிழா போட்டிகள் நடத்தி மாணவர்களை அந்த போட்டிகளை வீடியோ எடுத்து கூகுள் டிரைவில் அப்லோட் பண்ணி லிங்க் ஷேர் பண்ணிட்டு இருக்கிறோம். அது மாதிரி நம்ம வீடியோ எடுக்கும் பொழுது நம்ம எந்த விதமான மைக் இல்லாமல் பிளெயினாக எடுத்தோம்னா ஆடியோ குவாலிட்டி நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்காது. ஸோ நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு ஒயர் மைக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது நமக்கு ஆன்லைனில் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு மைக்கு உங்களுடைய தேவைக்கேற்ப நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு இந்த ஆடியோ ஜாக்கில் அந்த பின்னை சொருவிட்டு அதோட அடுத்த எண்ணில் அந்த மைக் இருக்கும். அது காலரில் மாட்டுற மாதிரி ஒரு சின்ன கிளிப் இருக்கும் அதில். அதை வந்து நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸுடைய காலரில் மாட்டிக்கிட்டு பேச வச்சு நம்ம வீடியோ எடுத்தோம்னா வீடியோ குவாலிட்டி கொஞ்சம் ஆடியோ நல்லாயிருக்கும். இதற்கு முன்னாடி போட்டிருக்கிற என்னோட சேனலில் உள்ள வீடியோவில் சுற்றுச்சூழல் பாதுகாப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தலைப்பில் இருக்கக்கூடிய வீடியோவை ஷூட் பண்ணும் பொழுது இந்த மைக் யூஸ் பண்ணி தான் அந்த வீடியோ எடுத்திருப்பேன். நீங்கள் வாய்ப்பு இருந்தால் கேட்டு பாருங்கள். அது ஆடியோ கிளாரிட்டி நல்லாவே இருக்கும். நீங்கள் அதை நீங்களும் அது மாதிரி வாங்கி பயன்படுத்தி உங்களுடைய வீடியோ குவாலிட்டி நல்லா எடுத்து மாணவர்களுக்கு பயன்படுத்துங்க. நீங்களே சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆடியோ ஆன்லைனில் நிறைய இது மாதிரி இருக்கும். உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கி பயன்படுத்துங்க. தொடர்ந்து பயணிப்போம். அனைவருக்கும் நன்றி.